வேட்டி போட்டு வேஷம் கட்டக்கூடாது, பேண்ட் சர்ட் மட்டும் போடணும் அப்படிங்கிறத வந்து நான் தொடர்ந்து இன்று வரையிலும் எல்லா சூழலிலும் கடைபிடிச்சிட்டு வரேன்.
முத முதல்ல அரசியல்ல பேண்ட் ஷர்ட் போட்டதே நான் தான். அதுக்கு பிறகுதான் அண்ணாமலை அண்ணனா இருக்கட்டும், சீமான் அண்ணனா இருக்கட்டும், இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின்ல இருந்து விஜயா இருக்கட்டும், எல்லாருமே இன்னைக்கு இதுதான் பேண்ட் ஷர்ட் தான்.
தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் எந்த கட்சியை சேர்ந்தவர்கள்னாலும் வேட்டி சட்டையில் இருக்கிறத நம்ம இயற்கையாக பார்க்கிறோம். ஆனால் நீங்களோ எப்போதும் டிப்டாப்பாக பேண்ட் ஷர்ட், முழுக்கை சட்டை, வண்ண ஆடை, ஷூ, இப்படி ஒரு தோற்றத்தோடு தான் பொது இதில் காட்சி அளிக்கிறீங்க. இதில் எதுவும் அரசியல் இருக்கா? இந்த உடைக்கு பின்னாடி எதுவும் அரசியல் இருக்கா?
தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் வேட்டி கட்டுறது, வெள்ளை உடை தரித்துக் கொள்வது இல்லை என்று சொன்னால் ஒவ்வொரு கட்சியும் அதுக்கு தகுந்த மாதிரி துண்டுகளை மேலே போட்டு தங்களை அடையாளப்படுத்திக் கொள்றது. நான் அந்த உடையை பொறுத்தளவு நான் வந்து இது ஒரு உடை பாதுகாப்பு என்பதை காட்டிலும் கவர்ச்சி என்பதை காட்டிலும் இதில் ஒரு எம்பவர்மெண்ட் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். என்ன எம்பவர்மெண்ட் அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் தலீடர்கள் என்று சொன்னாலே அவங்க ஏதோ ஒரு அவர்கள் ஒரு ஒரு படி இறக்கி அவர்களுடைய உடைகள், அவர்களுடைய பேச்சுக்கள், அவர்களுடைய சுகாதாரத்தன்மைகள் எல்லாமே குறைவாக இருக்கும் என்ற ஒரு பார்வை எழுதப்படாத ஒரு விதியாக மற்றவருடைய மனதில் இருந்தது. இதை நான் உடைச்செறியணுங்கிறது என்னுடைய துவக்க காலத்தில் இருந்தது. ஸோ எப்படி உடைய எடுத்து உடைச்செறிகிறது, எம்பவர்மெண்ட்டை உருவாக்க முடிஞ்சிருக்கு. அதுக்கு தான் நான் வந்து தொடர்ச்சியாக எல்லா காலகட்டத்திலும் எந்த சூழ்நிலையும், அது சட்டமன்றம் சென்றாலும் சரி அல்லது பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, இந்த வேட்டி போட்டு வேஷம் கட்டக்கூடாது, பேண்ட் சர்ட் மட்டும் போடணும் அப்படிங்கிறத வந்து நான் தொடர்ந்து இன்று வரையிலும் எல்லா சூழலிலும் கடைபிடிச்சிட்டு வரேன்.